வணக்கம். Afghanistan வந்துட்டு Pakistan உக்கு போற தண்ணீரை நிறுத்த வாய்ப்பு இருக்குன்னு செய்திகள் வருது இல்லையா?
ஆமா ஆமா.
அதை ஒட்டி நிறைய பதட்டங்கள் உருவாகியிருக்கு. என்ன நடக்குது? ஆப்கானிஸ்தானோட திட்டங்கள் என்ன? Pakistan எப்படி யோசிக்குது? இதுல இந்தியாவோட பங்கு என்ன? இதனால இந்த பகுதிக்கு என்னென்ன தாக்கங்கள் வரலான்னு கொஞ்சம் அலசலாம்.
சரி.
இன்னும் சில வருஷத்துல ஆப்கானிஸ்தானுக்கும் Pakistan உக்கு நடுவுல தண்ணிக்காக ஒரு பெரிய சண்டையே வரலாம்னு சிலர் சொல்றாங்க. அதையும் பார்ப்போம்.
அதாவது Taliban ஓட ராணுவ தளபதி ஜெனரல் முபீன் அவர் சொன்னதா ஒரு கருத்து வந்திருக்கு. தண்ணீர் எங்களுக்கு ரத்தம் மாதிரி, எங்க ரத்த நாளத்துல இருந்து ரத்தம் போறத நாங்க விட மாட்டோம் அப்படின்னு.
ஓ, அப்படியா?
ஆமா, எங்க மின்சார தேவைக்கும் விவசாயத்துக்கும் எங்க தண்ணிய நாங்க நிறுத்தணும்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அவங்க நாட்டை வளத்தை அவங்களுக்கே பயன்படுத்தணும்னு ரொம்ப உறுதியா இருக்காங்கன்னு தெரியுது.
அப்போ அவங்க திட்டம் என்னன்னா, ஆப்கானிஸ்தான்ல இருந்து Pakistan உக்கு பாயிற நதிகள்ல குறிப்பா அந்த குனார் நதியில அணை கட்டி தண்ணி அவங்க பக்கம் திருப்பணும், அப்படிதானே?
ஆமா, கரெக்ட். குனார் நதியில அணை கட்டி அதை Afghanistan மக்களோட தேவைக்கு பயன்படுத்தணுங்கிறது தான் அவங்க திட்டம்.
இது Pakistan உக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு? அந்த குனார் நதி அவங்களுக்கு அவ்வளோ முக்கியமா?
ம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குனார் நதி வந்து காபூல் நதியோட சேருது, அப்புறம் Pakistan உக்கு போய் சிந்து நதியில கலக்குது.
ஓஹோ.
Pakistan ஓட விவசாயம், குறிப்பா நீங்க சிந்து மாகாணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சிந்து நதிய ரொம்பவே நம்பி இருக்கு. இப்போ ஏற்கனவே India கூட சிந்து நதி நீர் ஒப்பந்தம் சம்பந்தமா சில பிரச்சனைகள் இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா, அது பத்தி பேசிக்கிட்டு தானே இருக்காங்க.
Pakistan அப்போ ஜெயிச்சிட்டோன்னு சொன்னாலும் அந்த ஒப்பந்தம் இன்னும் முழுசா திரும்ப நடைமுறைக்கு வரல. இந்த நிலைமையில மேற்குல இருந்து ஆப்கானிஸ்தானும் தண்ணிய குறைச்சா Pakistan ஓட நீர் ஆதாரத்துக்கு அது ஒரு பெரிய அடியா இருக்கும்.
அப்போ இது ஒரு இரட்டை நெருக்கடி மாதிரி ஆயிடும் அவங்களுக்கு. Pakistan தரப்புல இருந்து என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்திருக்கு?
Pakistan அதிகாரிகள் ரொம்ப காட்டமா தான் பதில் சொல்லியிருக்காங்கன்னு தெரியுது. குனார் நதியில அணை கட்டினா கடுமையான விளைவுகள் இருக்கணும், இது டென்ஷனை அதிகமாக்கி சண்டைக்கு கூட வழிவகுக்கணும் எச்சரிச்சிருக்காங்க.
சண்டைக்கேவா?
ஆமா, இது ஒரு மாதிரி மறைமுகமா போர் மிரட்டல் விடுற மாதிரி தான் இருக்கு. பாருங்க, பேச்சுவார்த்தை ஒப்பந்தம்னு போகாம நேரடியா விளைவுகள் சண்டேன்னு பேசுறாங்க.
ஆனா Afghanistan இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு அவங்க பக்கமும் சில காரணங்கள் இருக்குமே.
நிச்சயமா இருக்கு. ஆப்கானிஸ்தான்ல கடுமையான தண்ணி பற்றாக்குறை இருக்கு. அதாவது உலக அளவுல விவசாயத்துக்கு ஏத்த நிலம் இருக்கிற நாடுகள்ல Afghanistan ரொம்ப பின்னால இருக்கு. முப்பத்தி ஆறாவது இடம்தான்.
அப்படியா?
நீங்க இந்தியாவை பாத்தீங்கன்னா மொத இடம், Pakistan கூட பதினாறாவது இடத்துல இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆப்கானிஸ்தானுக்கு தண்ணி தேவை ரொம்ப அதிகம். தண்ணி இல்லாததால அவங்க கிட்ட இருக்கிற விவசாய நிலத்துல பாதிய கூட சரியா பயன்படுத்த முடியலன்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன மாதிரியே Pakistan உக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடுவுல தண்ணியை பங்கு போடுறதுக்கு எந்த ஒப்பந்தமும் இல்லைங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட் இல்லையா?
மிக சரியான பாயிண்ட் அது. இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் இருக்கு. ஆனா ஆப்கானிஸ்தானோட அப்படி எதுவும் கிடையாது.
சரி.
எங்க மக்களுக்கு நாங்க பயன்படுத்துறோம், இதுல யாருக்கும் உரிமை இல்ல அங்கிறது அவங்க வாதமா இருக்கு. இது வெறும் தேவை மட்டும் இல்ல, அவங்க இறையாண்மை சம்பந்தப்பட்ட விஷயமாவும் அங்க பாக்குறாங்க.
இந்தியாவுக்கும் Taliban உக்கும் நடுவுல இப்போ சில தொடர்புகள் மறுபடியும் உருவாயிட்டு வருது. நம்ம வெளியுறவு அமைச்சர் கூட Taliban ஆட்களை சந்திச்சத பத்தி சொல்லியிருக்கார்.
ஆமா, அது செய்தியில வந்தது.
ஏற்கனவே கூட India Afghanistan ல ஹரி நதின்னு ஒரு நதி இருக்கு. அது மேல சல்மா அணை கட்டி கொடுத்திருக்கு. அதுக்கு ஆப்கான் India நட்புறவு அணைன்னு பேரு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஹரி நதி Pakistan உக்கு போறதில்ல.
ஓ, அப்போ Pakistan ஐ பாதிக்காத ஒரு ப்ராஜெக்ட் அது. சரி, அப்போ இப்போ பேசப்படுற ஷாஹ்தூத் அணை திட்டம், அது Pakistan ஐ பாதிக்குமா?
அதுதான் இப்ப முக்கியமான விஷயம். காபூல் நதியோட ஒரு கிளை நதியில ஷாத்தூத் அணைய கட்டுறதுக்கு India ஒப்பந்தம் போட்டிருக்கு. சுமார் முன்னூத்தி ஆறு மில்லியன் டாலர் செலவுல இது காபூல் நகரத்துல இருக்கிற சுமார் இருபது லட்சம் மக்களுக்கு நல்ல குடிநீர் கொடுக்கிற திட்டம். ஒரு நல்ல மனிதாபிமான முயற்சி. ஆனா Pakistan என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த அணை கட்டினா அது தங்களுக்கு எதிரா செய்யற ஒரு போர் செயல் மாதிரி கருதப்படும்னு சொல்லியிருக்கிறதா தகவல்.
அப்படியா? ரொம்ப சீரியஸான வார்த்தையா இருக்கே.
எதிர்காலத்துல Afghanistan ஓட நீர்வளத்தை மேம்படுத்த India இன்னும் நிறைய அணைகள் கட்ட உதவலாம்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆக மொத்தம் ஒரு பக்கம் Afghanistan ஓட அத்தியாவசிய தேவை, அவங்க உரிமைவாதம், மறுபக்கம் Pakistan ஓட நீர் ஆதாரம், அதனால வர்ற பயம், பதட்டம், போர் மிரட்டல்கள், இன்னொரு பக்கம் இந்தியாவோட உதவி, ஆனா அதனால வர்ற அரசியல் சிக்கல்கள். ரொம்ப சிக்கலான ஒரு சூழல். நீங்க இப்போ ஓரளவுக்கு இந்த பிராந்திய நிலைமை எப்படி இருக்குன்னு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கடைசியா ஒரு கேள்வி மனசுல வருது. கிழக்குல இருந்து India, மேற்குல இருந்து Afghanistan, இப்படி ரெண்டு பக்கமும் Pakistan உக்கு வர தண்ணீரை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை உருவாகி இருக்கு. இந்த உண்மைய Pakistan எப்படி எதிர்கொள்ள போகுது? வெறும் ராணுவ எச்சரிக்கைகளை மட்டுமே நம்பி இருக்குமா, இல்ல அவங்களோட நீண்டகால நீர் பாதுகாப்புக்கு வேற யதார்த்தமான வழிகளை யோசிப்பாங்களா? இது நாம வர்ற வருஷங்கள்ல ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.